Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எஸ்கே உடைய நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சி போர்டு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஆல் போர்டில் மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தா தான் நமக்கு வந்துருந்துச்சு. நமக்கு அது வந்து ரெண்டாம் நம்பர் நாலு நம்பர் ரொம்பவுமே சூப்பராக வந்துருந்துச்சு. காரணம் என்னென்னா எனக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு இருபத்தி மூணு நாளுக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு. நம்ம நேற்றையே சேர்க்காம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் வந்து இருபத்தி மூணு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு. அது நமக்கு என்ன சொன்னால் ஒன்பதுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒன்பதுக்கு ரெண்டு தான் ஆடினாங்க, ஒரு அருமையான மெத்தட். அதே மாதிரி இந்த சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் ரெண்டாம் நம்பர் கிடச்சதா நம்ம சி ரெண்டுக்கு நாலு தான் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இன்னும் ரெட்டப்பட நம்பர் ரெட்டப்பட நம்பர் அதுலேயும் குறிப்பாக எங்கே மேட்ச் பண்ணுறாங்களோ இல்லையோ கண்டிப்பாக சி போர்டில் தான் நமக்கு மேட்ச் பண்ணுவாங்க. நீங்கள் எப்பயுமே சி போர்டில் வந்து ரெட்டப்பட நம்பர் ஆறாம் நம்பர்னு ஒன்று வந்துச்சுன்னா எட்டாம் நம்பர் வரும், நாலாம் நம்பர் வரும், ஆறாம் நம்பர் வரும், ஆறாம் நம்பருக்கு அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பர் இப்படி தான் வரும். இது எப்பயுமே வந்து நமக்கு ரெகுலராக வந்து உங்களுக்கு ரெட்டப்பட நம்பர் வந்து சி போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா அது தொடர்ச்சியாக இந்த மாதிரி தான் வரும். அதனால தான் நம்ம என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற கணக்கில் கொடுத்தோம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு நாலாம் தேதி நாலாம் தேதி காருண்யாவுடைய ரிசல்ட் இருக்குது. காருண்யா ரிசல்ட்டில் நாளைக்கு எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரத்துலேயே வந்து நமக்கு நூற்றி பதினாறு அப்படிங்கிற நம்பராக நூற்றி பதினாறு அப்படிங்கிற மாதிரி நம்பரெல்லாம் கிடச்சிது. அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணாந்தேதி நாலாம் தேதி காருண்யாவுடைய ரிசல்ட் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய காருண்யாவுடைய ஏழ்நூற்றி இருபத்தி அஞ்சாவது குழுக்கள் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி எட்டு, அதே மாதிரி இரநூத்தி எழுபத்தி நாலு, அதே மாதிரி அறுநூற்றி பதினாறு, இதுலையும் டபுள்ஸ் தான் வர மாதிரி தெரியுது, ஏழ்நூற்றி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். இன்றைக்கி ரொம்ப கூட ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நேற்று பெண்டிங் நம்பர்னு என்ன எடுத்தாங்கன்னா நமக்கு சி போர்டில் இருந்த ஏ சி போர்டில் வந்து நமக்கு நாலாம் நம்பர் கொடுத்தாங்க. நாலாம் நம்பரும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் இருந்துச்சு. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு. பட் அதை விட இன்னும் வந்து நமக்கு இருபத்தி ஒம்பது முப்பது நாளைக்கு மேலே பெண்டிங் வந்து நமக்கு நாலு நம்பர் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நாம் வந்து சி போர்டில் நாலு நம்பர் தான் கொடுத்தோம். நேற்று யாராவது பார்க்க மாதிரி இருந்தால் பாருங்கள், சி போர்டு நாலு நம்பர் கொடுத்தோம். அதே மாதிரி ஆல் போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டிலே கூட ஒன்பதாம் நம்பர் வரலாங்கிற அந்த கணக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு எத்தனை நாள் ஆச்சுன்னா இருபத்தி மூணு நாள் ஆச்சு. இருபத்தி மூணு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு. அதை நம்ம எதிர்பார்த்தோம். அது மாதிரி தான் நமக்கு ஆடினாங்க. அதே மாதிரி இன்னும் நமக்கு நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னும் அதிகமாக தான் பெண்டிங் நம்பர். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப பதினொன்று, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு. இது அதிகமான பெண்டிங் நம்பர். ரெண்டு போர்டுமே வந்து ஒன்றாம் நம்பர் நமக்கு பெண்டிங் நிற்கிது. கண்டிப்பாக நாளைக்கு எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் நமக்கு வந்துருந்துச்சு இன்றைக்கி ஜீரோ, பி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, சி போர்டில் ரெண்டு, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நம்ம மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நாற்பத்தி எட்டு நாளாக, இன்னும் நாற்பத்தி ஒன்பது நாள் பெண்டிங் இல்லையா, நாற்பத்தி ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முப்பத்தி நாலு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் தான் பிரதானமான பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்குது. ஒரு போர்டு இல்லை, மூணு போர்டுமே வச்சுக்கிட்டு இருக்காங்க தொடர்ச்சியாக. அதே மாதிரி வந்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து முப்பத்தி ஒரு நாளாக பெண்டிங். பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எட்டு நாளாக பெண்டிங். சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? நமக்கு இன்றைக்கி வந்ததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு இருபத்தி எட்டு நாளாக பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி மூணா பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாளாக பெண்டிங், அவ்வளோதான். சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதுலேயே ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து இன்னையோட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மூணு நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங். சரிங்களா? பன்னெண்டு நாளாக பெண்டிங், அவ்வளோதான். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆறாம் நம்பர் கூட அந்தளவுக்கு ஒரு போர்டு மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் என்னோட வந்து ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது ஆடுவாங்க, நாளைக்கு பார்ப்போம். அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு, ஏழு நாளாக பெண்டிங். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு வந்து இன்னையோட சேர்த்திங்கன்னா ஒரு ஏழு நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு நாளாக பெண்டிங். சரி, அஞ்சு. சி போர்டில் வந்து நமக்கு ஏழு நாளாக பெண்டிங், அவ்வளோதான். இவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பருக்கு அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து வந்து நமக்கு இன்னையோட ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து நமக்கு நாற்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங். சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு நாளாக பெண்டிங், இவ்வளோதான். இதில் வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐம்பத்தி ரெண்டு நாளைக்கு மேலே பெண்டிங் நிற்கிது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்கன்னு பார்ப்போம். அதே மாதிரி ஒன்பது ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கு, ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கு, இங்கே ஒரு எட்டு நாளாக பெண்டிங், அவ்வளோதான். இவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் கொடுக்குறோம். அது கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையாவே வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது நான் கொடுக்கக்கூடியது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு அதில் ஒரு சில நம்பர் ரொம்பவே கண்டிப்பாக இந்த ட்ராவில் மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு இது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இப்போ நான் கொடுக்கங்கிறக்க வைக்க வேண்டாம். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக தான் இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கங்க. சரிங்களா? இப்போ நமக்கு இன்றைக்கி என்ன தான் நம்பர் வருது அப்படின்னா ரொம்ப சிம்பிளாகவே நம்ம எடுக்கிறோம். இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்கு ஏழாம் நம்பர் கொடுக்குறோம்? ஏன்னா தொடர்ச்சியாக வந்து நமக்கு ட்ரா நம்பரும் சரி ட்ரையல் நம்பரும் சரி எல்லாமே ட்ரா நம்பர் இதில் ஃபேஸில் வந்து ஏழாம் நம்பர் கொடுத்துட்டு வராங்க. அதுலேயும் காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொடர்ச்சியாக ஏழாம் நம்பருங்கிறது நமக்கு போன மாதமே பார்த்தோம், நிறைய ஏழாம் நம்பர்ஸ் கொடுத்தாங்க. அதுலேயும் இன்றைக்கி வந்து நமக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எட்டு நாளாக பெண்டிங் வச்சு இன்றைக்கி ரெண்டு நாளாக சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை எடுத்து ஆடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறோம்.
ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும் நாளைக்கு. அப்படி இல்லைன்னா நாலு நம்பர், இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன காரணம்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் ஆடலாம். அப்படி இல்லைன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் ஆடலாம். இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பர் இல்லைங்க என்னங்க பண்ணுவாங்கன்னா, ஒருவேளை திரும்ப ரெண்டாம் நம்பர் கூட கொடுத்து ரெண்டாம் நம்பர் கொண்டாந்து ஏ போர்ட்லேயே வச்சு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படியும் கூட ஒரு மெத்தடு ஆடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் நமக்கு ஏற்கனவே மூணு டிஜிட்டில் நமக்கு வந்துருச்சு. திரும்ப அதை அப்படியே மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அது நம்ம அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது. கேஎலை பொறுத்த வரைக்கும் எப்படி வேணாலும் ஆடுவாங்க. அது மாதம் ஃபஸ்ட்லேயும் சரி நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்ன காரணம் அஞ்சாம் நம்பர் பி போர்டில் வருது அப்படின்னா, பி போர்டில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே பெண்டிங்கு ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன காரணத்தினால அஞ்சாம் நம்பர் கொடுக்கணும்னா, இதில் வந்து ஏழ்நூற்றி இருபத்தி அஞ்சு அதில் ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது, சரிங்களா. அதே மாதிரி ஏழுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிடணும் அப்படிங்கிறதான் என்னோட கணக்காக இருக்குது. பட் வருதான்னு பாருங்கன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பராக ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்குது. ஏதாவது ஒரு போர்டாவது எடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர்லாம் இருக்குது. அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட் உங்கள் கணக்கு அந்த மாதிரி வருது அப்படின்னா கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸும் அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு நம்பரும் கண்டிப்பாக வரும். என்ன காரணம்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப ரிப்பீட்டடாக ரெண்டாம் நம்பர் கொடுப்பாங்க. ஏன்னா போன மாதம் வந்து ஏழாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக திரும்ப கொடுத்தாலும் அதே மாதிரி இந்த மாட்டி வந்து ரெண்டாம் நம்பர் திரும்ப கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ மூ ரெண்டு ட்ரா கழிச்சதுக்கப்புறம் அப்படி ரெண்டாம் நம்பர் கொடுக்குறாங்கன்னா பட் என்ன காரணம் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா. திரும்ப அந்த மாதிரி ஒரு பத்து ட்ரா வரைக்கும் திரும்ப ரெண்டாம் நம்பரை நமக்கு வச்சு கொடுக்குற மாதிரி போன மாதம் ஏழாம் நம்பர் மட்டும் போட்டோம் கோடீஸ்வரன் ஆயிருக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு நிறைய வின்னிங் வைக்கலாம். ஏழாம் நம்பர் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருந்துச்சு, சரிங்களா. அது மாதிரி திரும்ப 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 நீங்கள் வச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். அது மாதிரி தான் இப்போ நீங்கள் ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் இதில் இருக்குங்கிறது எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ப்ளஸ் சி போர்டு எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்ன காரணம்? ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் நாலுங்க, நாலுக்கு எட்டுங்கிற ரெட்டப்பட்ட நம்பர் தான் நம்ம திரும்ப கொடுக்குறோம். ஏன்னா ரெட்டப்பட்ட நம்பர் தான் நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே கொஞ்சம் மேட்ச் ஆகும், ரொம்ப பெஸ்ட்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். பட் அந்த வகையில் எனக்கு எட்டாம் நம்பருக்கான ஷார்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா. ஏன்னா உங்களுக்கு ரெண்டுக்கு ரெண்டு நாலு எட்டு அப்படின்னு மேட்ச் ஆகிருக்கு. ஆறாம் நம்பர் கூட இல்லை. ஆறாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் அந்தளவுக்கு பெண்டிங்கில் இருக்கான ஒரு ஒன்பது பத்து நாளாக தான் இருக்குது ஒன்று. பட் இருந்தாலும் எனக்கு எட்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. அதனால தான் எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். எட்டாம் நம்பர் ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் அதனால தான் அது கொடுக்குறோம். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பி போர்டில் ஒரு எட்டாம் நம்பர் சி போர்டில் மேட்சாக இருக்கும். நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் எட்டாம் நம்பரும் ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். அதை தாண்டி வருதுன்னா மூணாம் நம்பர் வரலாம். ஏன் எட்டு மூணுங்க ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுக்குறோம்? ஒன்று எட்டாம் நம்பர் நம்ம கணக்கில் வருது. நம்ம எட்டாம் நம்பரை மட்டுமே நம்பி மூணாம் நம்பரை கோட்டை விட்டுறக்கூடாது இல்லையா? அதனால தான் கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னா எடுங்க. அதே மாதிரி ப்ளஸ் ஆறாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. இப்போ நாளைக்கு நம்ம ஆல் போர்டுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டு அப்படின்னு எடுத்தோம்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய ஒரு சில நம்பர்களில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, சரியா? இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா நாளைக்கு வந்து மேட்ச் ஆனாக்கா ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், நாலாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு மேட்ச் ஆகணும். இதை தாண்டி மேட்ச் ஆனால் அந்த ரெண்டாம் நம்பர் அல்லது அந்த மூணாம் நம்பர் எடுத்துக்கலாமே. மூணாம் நம்பர் அதை விட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளேயே நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கூட இருக்கும். அதிகமான வாய்ப்பு இருக்குது. சாரி, அதிகமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.